பொன்னேரி அருகே பிரளயம்பாக்கம் அருள்மிகு ஓம் ஸ்ரீ அக்னி அம்மன் ஆலய முப்பதாம் ஆண்டு தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் விரதமிருந்து தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே உள்ள பிரளயம்பாக்கத்தில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஓம் ஸ்ரீ அக்னி அம்மன் ஆலய முப்பதாம் ஆண்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் காப்பு கட்டி அக்னி அம்மனுக்கு ஒரு வார காலம் விரதமிருந்து கிராம தேவதையான அருள்மிகு உலகாத்தம்மன் ஆலயம் முன்பு அலங்காரம் முடித்து கரகம் தீச்சட்டி ஏந்தி ஊர்வலமாக வந்தனர். பின்னர் அக்னி அம்மன் ஆலயம் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் மூன்று முறை இறங்கி தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். இந்த விழாவில் பிரளயம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் இலக்கியா கண்ணதாசன் மற்றும் பிரளயம்பாக்கம் கிராம பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்ற பின் வானவேடிக்கைகள் நடைபெற்று நிகழ்ச்சிக்கு வந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
முடிச்சு வருவா, பண்ருட்டியில நம்ம காக்க ஒதுங்க சொல்லுவா. விலகு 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 அம்மா வர்றா, விலகு விலகு கிரி வர்றா, துள்ளி வர்றா, ஆவேசமா ஆடி வர்றா, மைமரிச்சி நாம கோபப்படுவா. எகிரி வர்றா, துள்ளி வர்றா, ஆவேசமா ஆடி வர்றா, மைமரிச்சி நாம கோபப்படுவா. அவ துஷ்ட கைய சூரியத்தை முடிச்சு வருவா, பண்ருட்டியில நம்ம காக்க ஒதுங்க சொல்லுவா. விலகு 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 அம்மா வர்றா, விலகு விலகு. ஜடையான் ஜட முடியா சட்டி போல தலையுடையா படையா பட திருச்சி அங்காளி.